தமிழகத்தில் இன்று கனமழை பெய்வதற்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்திய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் புதுச்சேரி, கேரளா, உள் கர்நாடகா உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு பருவமழை அடுத்த 3 தினங்களில் மத்திய அரபிக்கடல் மற்றும் வடமேற்கு வங்கக்கடலின் சில பகுதிகளில் முன்னேறுவதற்கான சாதகமான சூழல் நிலவுவதாகவும் கூறப்பட்டுள்ளது. கேரளாவில் வருகின்ற நாட்களில் கனமழை பெய்யக்கூடும் என்பதால் மாவட்ட நிர்வாகத்தின் அறிவுறுத்தல்களை பொதுமக்கள் பின்பற்ற வேண்டும் என்றும், கடற்கரை பகுதியில் பலத்த காற்று வீசக்கூடும் என்பதால் அந்த பகுதியில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறும் இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியுள்ளது. மேலும் தமிழகத்தில் இன்று கனமழை பெய்வதற்கான மஞ்சள் நிற எச்சரிக்கையையும் இந்திய வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ளது. தென்னிந்திய பகுதிகளின் மேல் நிலவி வரும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமுதல் அதிகனமழை பெய்துள்ளது. கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட ஜவஹர் பஜார், தான்தோன்றிமலை, வெண்ணமலை, வெள்ளியணை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கருமேகம் சூழ்ந்து குளிர்காற்றோடு கனமழை பெய்தது. வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்த நிலையில் திடீரென பெய்த இந்த மழையால் அப்பகுதி மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இந்நிலையில் தாழ்வான பகுதிகளில் மழைநீரோடு கழிவுநீர் செல்வதால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் அவதிக்கு உள்ளாகினர். இதேபோல திருச்சியில் ஸ்ரீரங்கம், மாம்பழச்சோலை, அண்ணாசிலை, தில்லை நகர், உறையூர் உள்ளிட்ட பல பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை கொட்டி தீர்த்தது. இந்த மழையின் காரணமாக சாலைகளில் கழிவு நீரோடு மழைநீர் கலந்து வெள்ளம் போல பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகினர். உதகை, குன்னூர், கோத்தகிரி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகள் என அனைத்து இடங்களிலும் கனமழை பெய்த நிலையில் நீர் ஓடைகள் மற்றும் ஆறுகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. கனமழை காரணமாக கேத்திபாலாடா, கூக்கல்துறை, மசக்கல் பகுதிகளில் பயிரிடப்பட்டிருந்த கேரட், வெள்ளைப்பூண்டு, பீட்ரூட் உள்ளிட்ட மலை காய்கறி பயிர்கள் அனைத்தும் வெள்ள நீரில் மூழ்கியதால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். நாகர்கோவில், தக்கலை, அழகிய மண்டபம், மேக்கா மண்டபம், மார்த்தாண்டம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் இடைவிடாது பெய்த மழையால் குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் ரெட்டியத்தோப்பு ரயில்வே மேம்பால பகுதியில் மழைநீர் தேங்கியதால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர்.